மக்கள் பிரச்சனையை பத்தி கொஞ்சமும் யோசிக்காம மக்களுக்கான திட்டங்களை பார்க்காம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிற கட்சி தான் திமுகவும் திமுக அமைச்சர்களும். சமீபத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அங்குள்ள மக்களோட உரையாடினாரு. புளி உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் சந்திச்சு பேசி புளி உற்பத்தி, விளைச்சல், புளி பிரித்தெடுத்தல், சந்தைப்படுத்துதல், விலை நிலவரம், வரவு செலவு, வருமானம் எல்லாத்தையும் எடப்பாடியார் உரையாடல் மூலமா விசாரிச்சாரு. தானும் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லி புளி விவசாயம் பத்தி கூடுதலா கலந்துரையாடலும் செஞ்சாரு.
இது எங்கே உற்பத்தி ஆகிறது?
நம்ம
உங்க ஏரியா மொத்த பகுதியில்
ஆமாங்க.
15,000 ஏக்கர். 15,000 ஏக்கர்ல உற்பத்தி ஆகிட்டு இருக்கு.
15,000 ஏக்கர்.
15,000 ஏக்கர் இருக்கு.
இது எங்கே விற்பீங்க?
தமிழ்நாடு
லோக்கலில் தாங்க, திண்டுக்கல், மதுரை, தமிழ்நாடு
திண்டுக்கல் மதுரையில் ஹோல்சேல் வைக்கிறீங்களா அல்லது சில்லறை வியாபாரமா?
சில்லறையிலையும் ஹோல்சேலையும் கொடுப்போம், சில்லறையிலையும் கொடுப்போம் ஐயா.
இப்போ என்ன கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு 1350 ரூபாங்கய்யா.
110 ரூபா ஒரு பை.
ஒரு 10 கிலோ
10 கிலோ. 10 கிலோ.
10 கிலோ போய் 130 ரூபா,
புளி 70 ரூபா போகுதுங்க.
கொட்டை புளி 70 ரூபா.
70 ரூபா.
வாழ்வாதாரமே இங்க புளிதாங்க ஐயா. நம்ம நத்தம் தொகுதியில.
நத்தம் தொகுதியில் பால்வாரம் புளிதாங்க.
நான் 10 வருஷத்துக்கு முன்னால இந்த தொழில் தானே பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
வேறு நிறைய
புளிப்பு அதிகம். இந்த விதை
இதில் வந்து எடுத்துடுங்கய்யா.
இது எதுக்கு யூஸ் ஆகும், பயன்படுத்துவாங்க?
இது ஃபெவிக்கால அதுக்கு
இதெல்லாம் இது
பவுடர் ஆக்கி
பவுடர் ஆகி இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு 35 ரூபாங்கய்யா.
என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க? ஒரு கிலோ 35 ரூபா.
ஆமாம்,
கிலோ கணக்கில் போகுது.
சரி, இது வந்து ஒரு கிலோ இந்த புளியிலிருந்து கொட்டையை எடுத்த புளிக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க ஆளுகளுக்கு?
200 ரூபாங்கய்யா. 200 ரூபாங்கய்யா. 5 கிலோ.
15 கிலோவுக்கு 200 ரூபா. இதிலிருந்து விதை எடுத்து இது மாதிரி
எடுத்து ஆமாம்,
விதை எடுத்த புளிக்கு இப்போ 15 கிலோவுக்கு 200.
15 கிலோவுக்கு 200 ரூபாங்க.
புளி அளவுக்கு நல வாரியம் அமைச்சு கொடுங்கய்யா.
ஆனா பனை மரத்துல இருந்து இறக்குற பதநீர்ல சீனி போடுவீங்களா, இனிப்பா இருக்குதேன்னு கேட்ட திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில இருக்கிற அமைச்சர்களுக்கு விவசாயமும் தெரியாது, நிர்வாகமும் தெரியாது. தலைமை கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு குறுக்கு புத்தியோட புலி விவசாயிகளோட அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் பேசினத கேலி கிண்டல் செஞ்சாரு திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியம். அடுத்த நாள் கூட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியும் தக்க பதிலடி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத மதுரை, திண்டுக்கல் சுற்றுவட்டார விவசாயிகளும் திமுக அரசுக்கும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்துக்கும் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை கேலியும் கிண்டலும் பேசுவதோடு மட்டுமல்லாது, ஒரு உண்மையான விவசாயியை தன் விவசாயத்தை பற்றி என்னென்று தெரியாத ஒரு மந்திரி அவர்கள் கேலி பேசுவது மிக கண்டனத்துக்குரியது.
அவர் என்ன பேசுகிறாரு? அந்த புளியில் இருக்க கொட்டை இருக்கா, இது இருக்கா, அது இருக்கான்னு பேசுகிறாரு. ஆமாம், புளியில் வந்து கொட்டை இருக்க தானே செய்யும். அதை வந்து தவறுதா வந்து சித்தரித்து பேசுகிறாரு.
கேலி பேசுற விதத்துல.
அது வந்து ஒரு அசிங்கமான வார்த்தை மாதிரி அவர் கொண்டு போகிறார்.
அது வந்து மக்கள் மத்தியில் வந்து அது வந்து ஒரு சரியில்லாத ஒரு பேச்சு. ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு பேசணுங்கிறது ஒரு தவறான.
அது ஒரு விவசாயிக்கு உண்மையிலேயே விவசாயி, விவசாயிக்காகவே கட்சியும் ஆட்சி நடத்தினவர் எடப்பாடியார். அவரை பார்த்து நீங்க வந்து புளியங்கொட்டையை பத்தி என்ன தெரியும், முருங்கைக்காயை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறதுன்றது எவ்வளவு கண்டனத்துக்குரியது, கேலிக்குரிய பேச்சுங்க இந்த பேச்சு. மாசு அவர்கள் தன்னுடைய நாக்கை அடக்கி பேசணும்னு விவசாயிகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். அந்த நேரத்தில்
அவர் துறையில் சிறந்து விளங்க வேண்டுமே தவிர, அவர் துறை சம்பந்தப்பட்டதை பேச வேண்டுமே தவிர, எதிர்க்கட்சி தலைவர்களை அரசியல் ரீதியாக விமர்சிப்பதை விட்டுவிட்டு அவர் உண்மையாக விவசாயம் செய்து இன்றைக்கு வரைக்கும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் விவசாயம் செய்யவில்லை.
இவங்கெல்லாம் வந்து விவசாயத்தை பற்றி தெரியாதவங்க. மாசு நெல் மரத்தில் முளைக்குதா செடியில் முளைக்குதான்னு கேட்கக்கூடிய ஒரு தகுதியில் இருக்கிற மாசு அவர்கள் எடப்பாடியாரை பற்றி விவசாயத்தை பற்றி கேலி கிண்டல் பேசலாமாங்க? மக்களுக்கு முழுமையான மக்களுடைய விரோத ஆட்சி நடக்கிறது இன்னைக்கு திமுக ஆட்சி தான். இதை வெகு விரைவில் அகற்றம்ன்றக்காகத்தான் எடப்பாடியார் இந்த அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
இதுக்கு பேர் தான் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது. மேரத்தான் ஓடணுமா ஸ்டாலின் கூட வாக்கிங் போனோமான்னு இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட எதிர்ப்பையும் விவசாயிகளோட அதிருப்தியையும் சம்பாதிச்சிருக்காங்க திமுக கூட்டம். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.